வணக்கம் நண்பர்களே. திருதராஷ்டிரரும் துரியோதனனும் கிருஷ்ணரிடம் நம்பிக்கை வைத்த போது பாண்டவர்கள் தர்மத்தின் பக்கம் நின்றனர். எப்போதும் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் கட்டளைகளை பின்பற்றுகிறார்கள். அவர் எப்போதும் தங்கள் பக்கத்தில் இருக்கிறார். இதற்கு நேர்மாறாக கௌரவர்கள் அதர்மத்துடன் இணைந்தனர். தொடர்ந்து கிருஷ்ணரின் விருப்பத்தை கவனிக்க மறுத்துவிட்டனர். யமதூதர்கள் பதிலளித்தனர். வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டவை தர்மம், மதக் கொள்கைகள். அதற்கு நேர்மாறானது மதமற்ற தன்மை. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளான நாராயணன், மேலும் அவை சுயமாக பிறந்தவை. இதை நாம் யமராஜரிடமிருந்து கேட்டிருக்கிறோம். வேதங்களை பின்பற்றுபவர்கள் நாராயணரின் தெய்வீக அறிவுறுத்தல்கள் தர்மத்தின் பக்கம் நிற்கிறார்கள். அதே நேரத்தில் அவற்றை நிராகரிப்பவர்கள் அதர்மத்தின் பக்கம் நிற்கிறார்கள். இந்த அடிப்படை வேறுபாடு பாண்டவர்களையும் கௌரவர்களையும் பிரித்தது. எனவே ஒருவருக்கு சாஸ்திரத்திலும் கிருஷ்ணரின் வார்த்தைகளிலும் நம்பிக்கை இருந்தால் அவர் ஒரு பக்தர் என்று அழைக்கப்படுகிறார். அதற்கு நேர்மாறாக ஒரு பக்தர் அல்லாதவர் இருக்கிறார். படைக்கப்பட்ட உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர். ஒன்று அசுரர்களையும் மற்றொன்று தெய்வீக பழக்கம் கொண்டவர்களையும் கொண்டுள்ளது. பகவான் விஷ்ணுவின் பக்தர்கள் தெய்வீக பழக்கம் கொண்டவர்கள். ஆனால் அதற்கு நேர்மாறாக இருப்பவர்கள் அசுரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். வரலாற்றில் ஹிரண்யகசிபு, ராவணன், கம்சன் போன்ற மனிதர்கள் நன்கு படித்தவர்களாகவும் உயர்குடி குடும்பங்களில் பிறந்தவர்களாகவும் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் போரில் வீரம் மிக்கவர்களாகவும் இருந்தனர். ஆனால் பரம புருஷ பகவானை அவமதித்ததால் ராட்சசர்கள் அல்லது அசுரர்கள் என்று அழைக்கப்பட்டதற்கு பல உதாரணங்கள் உள்ளன. அவருக்கு கிருஷ்ண உணர்வு இல்லை என்றால், பரம புருஷருக்கு கீழ்ப்படிதல் இல்லை என்றால் அவர் ஒரு அரக்கன். இருப்பினும் அசுரர்கள் கூட சாஸ்திரத்தில் நம்பிக்கை காட்டி பரம புருஷரின் வார்த்தைகளை நம்பிய காலங்கள் இருந்தன. இருப்பினும் அவர்களின் நம்பிக்கை பக்தர்களின் நம்பிக்கையிலிருந்து வேறுபட்டது. ஏனெனில் அவர்களின் இறுதி நோக்கம் இறைவனை தங்கள் சொந்த புலன் திருப்திக்காக பயன்படுத்துவதாகும். இதற்கு நேர்மாறாக பக்தர்கள் இறைவனுக்கு சேவை செய்வதை மட்டுமே நோக்கமாகக் கொண்டு அவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டுள்ளனர். நோக்கங்கள் முக்கியம். துரியோதனன் மற்றும் திருதராஷ்டிரரிடமிருந்து ஒரு உதாரணத்தை பார்ப்போம். துரியோதனன் கிருஷ்ணர் மீது வைத்த நம்பிக்கை. நாராயண சேனாவை அடைதல். mahabharat போர் தொடங்குவதற்கு முன்பு கிருஷ்ணரின் சக்தியை உணர்ந்த துரியோதனன் அவரது நாராயண சேனையை ஆதரவிற்காக நாடினார். முதலில் வந்து கிருஷ்ணர் ஓய்வெடுக்கும் போது அவரது தலைக்கு அருகில் அமர்ந்தார். அதே நேரத்தில் அர்ஜுனன் பணிவுடன் அவரது காலடியில் அமர்ந்தார். கிருஷ்ணர் விழித்தெழுந்த போது அவர் முதலில் அர்ஜுனனை பார்த்து அவர்களுக்கு ஒரு தேர்வை வழங்கினார். ஒருவர் தனது முழு நாராயண சேனையையும் மற்றவர் நிராயுதபாணியான கிருஷ்ணரை மட்டும் வைத்திருக்க முடியும். அர்ஜுனன் கிருஷ்ணரை தேர்ந்தெடுத்தான். துரியோதனன் மகிழ்ச்சியடைந்து வலிமை மிக்க நாராயண சேனையை தனக்காக பாதுகாத்தான்.
துரியோதனன் ஒரு பக்தர் அல்லாதவராக கிருஷ்ணர் தனக்கு உதவுவார் என்று நம்பிக்கை கொண்டிருந்தாலும் கிருஷ்ணரின் முழு சக்தியையும் புரிந்து கொள்ளத் தவறிவிட்டார். நிராயுதபாணியாக இருந்த பகவானை விட கிருஷ்ணரின் படையும் வளங்களும் மதிப்புமிக்கவை என்று அவர் நம்பினார். இதற்கு நேர்மாறாக அர்ஜுனன் கிருஷ்ணரின் தெய்வீக சக்தியை முழுமையாக அறிந்திருந்தார். துரியோதனன் கிருஷ்ணரை தனது சொந்த புலன் திருப்திக்காக பயன்படுத்த முயன்றார். அதே நேரத்தில் அர்ஜுனன் ஒரு உண்மையான பக்தனாக பகவானின் மகிமைகளை உணர்ந்து அவருக்கு சேவை செய்ய மட்டுமே விரும்பினார். அர்ஜுனனின் பக்தியால் மகிழ்ச்சியடைந்த இறைவன் பெரும் போரின் போது தனது பக்தருக்கு சேவை செய்யத் தேர்ந்தெடுத்தார். இவ்வாறு துரியோதனனின் நம்பிக்கை கிருஷ்ணரை அவரிடம் சரணடைய அல்ல, தனது சொந்த புலன் திருப்திக்காக பயன்படுத்த வேண்டும் என்ற அவரது நோக்கத்தை பிரதிபலிக்கிறது. அவர் கிருஷ்ணரை தனது ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு கருவியாகக் கண்டார். இது அவருக்கு உண்மையான பக்தி மற்றும் பொருள் ஆதாயத்தின் மீது பற்று இல்லாததை வெளிப்படுத்துகிறது. கிருஷ்ணர் மீதான நம்பிக்கை. தனது தாயை காண்பதற்கு முன்பு தன்னை மறைத்துக் கொள்ளுதல். காந்தாரி தனது சிறப்பு சக்தியுடன் தனது மூத்த மகன் துரியோதனனை நிர்வாணமாக அணுகும்படி கட்டளையிட்டாள். அதனால் அவள் அவனை இரும்பு போல திடப்படுத்த முடியும். அவன் அவளை நோக்கிச் செல்லும்போது கிருஷ்ணர் அவனை பார்த்து, நீ எங்கே போகிறாய் என்று கேட்டார். துரியோதனன், நான் என் தாயை பார்க்கப் போகிறேன் என்று பதிலளித்தார். பின்னர் கிருஷ்ணர், நீ ஏன் நிர்வாணமாகச் செல்கிறாய்? குறைந்தபட்சம் ஒரு லங்கோட்டாவால் உன்னை மூடிக்கொள் என்று குறிப்பிட்டார். கிருஷ்ணரின் அறிவுரையைக் கேட்டு துரியோதனன் தன்னை மூடிக்கொண்டான். காந்தாரி அவன் பகுதியளவு மூடியிருப்பதைக் கண்டதும், நீ ஏன் முழு நிர்வாணமாக வரவில்லை என்று கேட்டாள். துரியோதனன் விளக்கினான், கிருஷ்ணர் எனக்கு அறிவுரை கூறினார். தன் முயற்சி தோல்வியடைந்ததை உணர்ந்த காந்தாரி தான் மூடிய பகுதி இரும்பாக மாறாது என்பதை அறிந்து ஏமாற்றமடைந்தாள். கிருஷ்ணரை வாழ்நாள் முழுவதும் அவமதித்த துரியோதனனைப் போன்ற ஒருவர் இந்த விஷயத்தில் அவரது வழிமுறைகளை பின்பற்ற திடீரென்று முடிவு செய்வது ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த நம்பிக்கை எங்கிருந்து வந்தது? இருப்பினும் இந்த முடிவு கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின் மீதான உண்மையான நம்பிக்கையிலிருந்து பிறக்கவில்லை. மாறாக தனது தாயின் முன் நிர்வாணமாக நிற்பது மிகவும் சங்கடமாக இருக்கும் என்பதை துரியோதனன் புரிந்து கொண்டிருக்கலாம். கிருஷ்ணர் இதை அறிந்திருந்தால் உலகம் முழுவதும் அவருக்கு தெரியும் என்பதையும் அவர் உணர்ந்தார். இது வரலாற்றில் அவரது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும். எனவே அவரது செயல் கிருஷ்ணரின் வார்த்தைகளுக்கு உண்மையாக சரணடைவதை விட அவரது நற்பெயரை பற்றிய கவலையால் உந்தப்பட்டது.
பீமருடனான கதாயுத போரில் தோல்வியடைய துரியோதனனின் நம்பிக்கை என்று அழைக்கப்படுவதை தந்திரமாகப் பயன்படுத்தி பகவான் அவரை ஏமாற்றினார். திருதராஷ்டிரம் குருக்ஷேத்திரத்தின் புனித தலத்தில் நம்பிக்கை. பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள்? இரு தரப்பினரும் போருக்கு கூடினர் என்பது தெளிவாகத் தெரிந்தாலும் அவரது கேள்வி ஆழமான கவலையை ஏற்படுத்தியது. குருக்ஷேத்திரத்தின் புனிதத்தன்மை தனது மகன்களை சாதகமாக பாதித்து அவர்கள் சமரசம் செய்து போரை கைவிடச் செய்யக்கூடும் என்று திருதராஷ்டிரர் அஞ்சினார். அதே நேரத்தில் அந்த புனித இடம் பாண்டவர்கள் போரை கைவிட்டு ராஜ்யத்தை கௌரவர்களிடம் ஒப்படைக்கச் செய்யும் என்றும் அவர் நம்பினார். இன்றைய பலரை விட திருதராஷ்டிரர் ஒரு புனித தலத்தின் சக்தியில் அதிக நம்பிக்கை கொண்டிருந்ததை நாம் காணலாம். திருதராஷ்டிரருக்கு நம்பிக்கை இருந்த போதிலும் அது அவரது அநீதியான மகன்களுக்கு வெற்றி பெற வேண்டும் என்ற அவரது விருப்பத்தால் இயக்கப்பட்டது. புனித இடங்கள் இறைவனிடமிருந்து வேறுபட்டவை அல்ல. துரியோதனன் தனது சொந்த புலன் திருப்திக்காக கிருஷ்ணரை பயன்படுத்த முயன்றது போல, திருதராஷ்டிரர் தனது தீய மகன்களின் நலனுக்காக குருக்ஷேத்திரத்தின் புனிதத்தை சுரண்ட விரும்பினார். இருப்பினும் கிருஷ்ணர் குருக்ஷேத்திரத்தின் போர்க்களத்தை பயன்படுத்தி திருதராஷ்டிரரின் தீங்கு விளைவிக்கும் களைகளைப் போன்ற மகன்களை வேரோடு பிடுங்குகிறார் என்பதை அவர் உணரத் தவறிவிட்டார். மூன்றாம் மோகினி மூர்த்தி மீது அசுரர்களின் நம்பிக்கை. மற்றொரு உதாரணத்தை அசுரர்கள் மற்றும் மோகினி மூர்த்தியின் கதையில் காணலாம். பாற்கடலை கடைந்த பிறகு அசுரர்களும் தேவர்களும் அழியாமை என்ற அமிர்தத்தை நாடினர். இருப்பினும் அமிர்தம் தேவரை விட மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதை அசுரர்கள் கைப்பற்றினர். அந்த நேரத்தில் விஷ்ணுவின் அவதாரமான மோகினி என்ற அசாதாரண அழகான பெண் அவர்கள் முன் தோன்றினாள். அவளுடைய அழகில் மயங்கி அமிர்தத்திற்காக ஏற்கனவே சண்டையிட்டுக் கொண்டிருந்த அசுரர்கள் அவளை ஒரு மத்தியஸ்தராக தேர்ந்தெடுத்தனர். அவர்களின் பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டு மோகினி அவர்களிடமிருந்து அவள் எடுக்கும் எந்த முடிவையும் ஏற்றுக்கொள்வதாக ஒரு வாக்குறுதியை பெற்றாள். பின்னர் அவள் அசுரர்களையும் தேவர்களையும் தனித்தனி வரிசையில் உட்கார வைத்தாள். அசுரர்கள் அமிர்தத்தை பெறத் தகுதியற்றவர்கள் என்பதை அறிந்து அதையெல்லாம் தேவர்களுக்கு புத்திசாலித்தனமாக விநியோகித்தாள். அவர்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த பிறகும் அசுரர்கள் அவளுடைய வசீகரத்தால் மூழ்கி அமைதியாக இருந்தனர். அசுரர்கள் மோகினி மூர்த்தியின் மீது பாசத்தையும் அவள் மீது ஒருவித நம்பிக்கையையும் வளர்த்துக் கொண்டனர். மேலும் அவர்கள் தங்கள் உறவை பாதிக்க பயந்தனர். எனவே அவர்கள் அவளுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை மற்றும் மரியாதை காட்டினர். மேலும் அவளுடனான அவர்களின் நட்பை பாதிக்கக்கூடிய எதையும் சொல்லவில்லை.
மோகினி மூர்த்தியுடன் மகிழ வேண்டும் என்ற ஆசையால் குருடாக்கப்பட்ட அசுரர்கள் அவளால் ஏமாற்றப்பட்டு அமிர்தத்தை தேவர்களுக்கு இழந்தனர். இங்கு பாடம் என்னவென்றால், இடம், நேரம், காரணம், நோக்கம், செயல்பாடு மற்றும் லட்சியமாகியவை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் அவர்களின் விளைவுகள் முற்றிலும் வேறுபட்டவை. பகவானின் தாமரை பாதங்களின் தூசியின் மறைவின் கீழ் இருந்த தேவர்கள் அமிர்தத்தையும் அதன் நன்மைகளையும் எளிதில் அடைந்தனர். இதற்கு நேர்மாறாக பகவானை அடைக்கலம் புகாத அசுரர்கள் இறுதியில் அவர்கள் விரும்பிய பலனை இழந்தனர். சரணாகதியின் 6 பிரிவுகளில் ஒன்று ரக்ஷீஷ்ய தீதி விஸ்வாசோ, அதாவது கிருஷ்ணர் பாதுகாப்பை வழங்குவார் என்ற உறுதியான நம்பிக்கை. எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனின் பாதுகாப்பில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட பக்தர் உண்மையிலேயே அவரிடம் சரணடைந்தவர். இறைவனின் தூய பக்தர்களாக மாற நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய நம்பிக்கை இது. ஆகையால் நாம் நமது நம்பிக்கையை இறைவன் மீது வைத்து அவரது பக்தர்களாக மாறுவோம். இறுதியில் தங்கள் சொந்த பேராசையால் ஏமாற்றப்பட்டு தோற்கடிக்கப்படும் அசுரர்களின் பொய்யான நம்பிக்கையை பின்பற்றாமல் இருப்போம். சாது, சாஸ்திரம் மற்றும் குரு மீது நமது நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வோம். சர்வம் கிருஷ்ணார்பணம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.